வணக்கம் Oho Tamil Channel பார்வையாளர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். நாம் இந்த பகுதியில வெற்றிலையின் மருத்துவத்தையும் மகத்துவத்தையும் பற்றி தான் பார்க்க போறோம். வெற்றிலை, வெற்று பிளஸ் இலை அப்படின்னு பிரித்து பார்க்க முடியாத அளவிற்கு இந்த வெற்றிலையில் பல்வேறு குணநலன்கள் அமைந்துள்ளன. வெற்றிலை அப்படின்னு பெயர் வர காரணம் என்னன்னு ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது இந்த வெற்றிலை கொடியில் பூவோ காய்களோ பழங்களோ கிடையாது. அதனால வெறும் இலை மட்டும்தான் இருக்கும். அதனாலதான் இதுக்கு வெற்றிலை அப்படின்னு பெயர் வந்திருக்குது. மனிதன் தோன்றிய காலத்தில் இருந்தே வெற்றிலையானது பயன்பாட்டில் இருந்து வருகிறது. பல ஆயிரம் ஆண்டுகளாக பயன்படுத்தப்படும் தாவரங்களில் வெற்றிலையும் ஒன்று. இந்த வெற்றிலையில் கால்சியமும் இரும்பு சத்தும் அதிக அளவுல உள்ளன. இது தவிர வெற்றிலையை பயன்படுத்தி பல்வேறு நோய்களையும் குணப்படுத்தலாம். இதில் இருக்கும் கெடினின், சாவிக்கால், பைரோகிடிசால், யூஜினால், எலக்ட்ரோகால், ஆக்சாலிக் அமிலம் போன்ற வேதிப்பொருட்கள் வெற்றிலையின் மருத்துவ குணங்களுக்கு அடிப்படையாக உள்ளது. இந்த வெற்றிலையானது கற்பக மூலிகைகளில் ஒன்றானது. பொதுவாக நமது கலாச்சார பழக்க வழக்கங்களில் அனைத்து காரியங்களிலும் முன்னிலை வகிக்கும் இன்றியமையாத ஒரு மங்கள பொருள்தான் வெற்றிலை பாக்கு. நாம் உண்ணும் உணவு முறையாக ஜீரணிக்கப்பட்டு சத்துக்கள் உடலில் முழுமையாய் சேர்வதற்கும் உடலின் அனைத்து எலும்புகளுக்கு தேவையான சுண்ணாம்பு, அதாவது கால்சியம் சத்தை சமன் செய்வதற்கும் வெற்றிலை பாக்கு போடுதல் மிகவும் அவசிய தேவையாகும். தற்பொழுதைய ஆராய்ச்சியில் வெற்றிலையில் மிகவும் வீரியமிக்க நோய் எதிர்ப்பு திறன் கொண்ட சாவிக்கால் எனும் பொருள் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த வெற்றிலைக்கு நாக இலை அப்படிங்கிற ஒரு மற்றொரு பெயரும் உண்டு. பாம்பின் விஷத்தை கூட மாற்றும் தன்மை கொண்டதால் இதனை நாக இலை என்றும் அழைக்கின்றனர். வெற்றிலையில் கால்சியம், கரோட்டின், தயாமின், ரிபோஃப்ளேவின் மற்றும் விட்டமின் சி அதிக அளவில் உள்ளன. இவ்வளவு மருத்துவ மகத்துவத்தை கொண்ட இயற்கையாக கிடைக்கும் வெற்றிலையை பயன்படுத்தி பல்வேறு நோய்களில் இருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.